எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தகுமார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் அருளால் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் தாங்க பிப்ரவரி மாதம் சஷ்டிக்கு கிளம்பியாச்சு. மோகனூர் காளியம்மன் கோயிலில் நின்று வண்டியை பூஜை போட்டு நம்ம மாமா வந்து வண்டிக்கு பூஜை போட்டு தேங்காய் சுற்றி உடச்சிட்டு கிளம்ப போகிறோம். போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 பஸ்ஸு குட்டி பஸ் எடுத்து போயிருந்தோம். பஸ்ஸே சீசனு கிடைக்கலன்னு சொல்லிட்டு. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு சீசன்லாம் முடிஞ்சனால ஒரே ஒரு பெரிய பஸ்ஸாக எடுத்துக்கிட்டோம். பெரிய பஸ்ஸாக எடுத்து போகிறனால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் ரீதியாக நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகும். வழக்கம் போல் தாங்க முன்னாடி உட்காந்து கேபின் ரைடு கொஞ்சம் நேரம் உட்காந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி உட்காந்துருக்கேன். நீங்கள் யோசிக்கல, என்னடா சஷ்டியே முடிஞ்சிருச்சு, திங்கக்கிழமை தான்டா சஷ்டி, நீங்கள் என்னடா செவ்வாய்க்கிழமை கிளம்புறீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்னதான், திருச்செந்தூர் முருகனை நம்ம வந்து சஷ்டியில் போய் பார்க்கணுன்னா அந்த டைமிங்குள்ளே சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலர் டைம் இருக்கும். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலைல 8 மணி வரைக்கும் சஷ்டி இருக்குது. திங்கக்கிழமை காலைல 10 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு. செவ்வாய்க்கிழமை முருகனை பார்க்குறது இன்னும் கொஞ்சம் விசேஷம், அதுவும் சஷ்டி அன்னைக்கு பார்க்குறது இன்னும் விசேஷம். ஸோ டபுள் விசேஷங்கிறனால நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், திங்கக்கிழமை நைட்டு மோகனூர்லேருந்து வண்டி எடுத்து செவ்வாய்க்கிழமை காலையில் முருகனை 8 மணிக்கு முன்னாடி சாமி பார்த்துணுன்ட்டு வண்டி எடுத்து நம்ம கிளம்பியாச்சு. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சஷ்டிக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி போங்க. திருச்செந்தூர் போகணுன்னா சஷ்டிக்கு போகிறீங்க அப்படின்னா சஷ்டியோட டைமிங் பார்த்து போங்க. ஆக்சுவலாக இப்போ திங்கக்கிழமை எல்லாருமே சஷ்டின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். திருச்செந்தூர் மட்டும் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா சஷ்டிக்கு 3 சஷ்டி தொடர்ந்து போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். அதுக்கு நான் கேரண்டி. மோகனூர்லேருந்து திருச்செந்தூர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக 350 கிலோமீட்டர் வரும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காலைல செவ்வாய்க்கிழமை கும்பலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாலாம் சொல்லும்போது நான் சொன்னேன், அதெல்லாம் எந்த கும்பல் இருக்காது மாமா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஐபி மாதிரி போய் சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொன்னேன். எங்கள் மாமா என்னை மேலே கீழேயும் பார்த்தாரு. அதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள்.
அப்படிங்கிற யோசனைகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. புது ரக வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. விஐபிகளும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க.
சன் டிவி ராசி பலனை பார்த்து நான் வந்துட்டு சொன்னேங்க, கன்னிராசிக்கு இன்றைக்கி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க, சாமி கும்பிட்டு வெளில வரும்போதே இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்குங்க, அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவேல் எங்கள் ஐயன் முருகன். இந்த ஒரு வார்த்தை போதாதாங்க திருச்செந்தூரில் போய் சாமி கும்பிட்டு வரும்போது. நீங்கள் அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னே இந்த போர்டில் இருக்க இந்த வசனத்தை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், அன்றைக்கி உங்கள் வாழ்க்கையே மாறும். என்ன மந்திரம் தானே கேட்குறீங்க? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லைன்னு மட்டும் சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் போடா முருகன் இருக்கான் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்தால் போதுங்க, நீங்கள் வாழ்க்கையில் எங்கே வேணால் போகலாங்க. அடுத்தது சாமி கும்பிட்டு வந்து அன்னதானத்துக்காக க்யூவில் உட்காந்துருந்தோம். ஒரு அரை மணி நேரம் க்யூ உட்காந்துருந்து முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் சிறப்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்த கடற்கரைக்கு போய் பார்க்கும்போது தாங்க தெரிஞ்சு என் மனசே உடஞ்சிருச்சுங்க. திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணரிப்பு ரொம்ப மோசமாகிட்டே இருக்குது.
இதுக்கான ஒரு தக்க நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கூடிய சீக்கிரம் எடுக்கணும். இந்த மண்ணரிப்பு ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக போடுறேன். மண்ணரிப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான சொல்யூஷன் வந்து எடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த மண்ணரிப்பு சரியாகும். என்னோட ஒரு ஆள் ஒசரத்துக்கு இறங்குற மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம திருச்செந்தூரில் அந்த படிக்கட்டுலேருந்து இப்படி நேராக வெளில வர முடியும். அப்படி வராமல் பேரிகார்டெலாம் வச்சு மண் கடலுக்கு போகிறது மாதிரி நிலைமை ஏற்பட்டுருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் சாமி கும்பிட்டு முத்தாலம்மனை பார்க்குறதுக்காக நம்ம கிளம்பியாச்சு. எல்லோரும் அடிக்கடி என்கிட்ட கேட்பாங்க, நீ என்னடா மாசான திருச்செந்தூர் கிளம்பிட்டு அப்படின்ட்டு. ஒன்ஸ் நீங்கள் முருகர் பக்தியில் இறங்கிட்டீங்க அப்படின்னா முருகர் உங்கள் கூடவே இருக்கிறாருங்கிறத கண்டிப்பாக அவர் வந்து உணர்த்துவாருங்க. எப்படின்னு தானே கேட்குறீங்க. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பையன் பிறந்தா காவடி எடுத்து வச்சு தைப்பூசத்துக்கு ஆடுறதா வேண்டியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 24 வருஷம் நான் ஆடவே இல்லைங்க. இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு ஆடுறேன். அதெல்லாம் மகிமை இல்லைங்க. எப்படி இந்த வருஷம் தைப்பூசம் தாங்க எனக்கு பிறந்த நாள். பையன் பிறந்தா காவடி எடுத்து ஆடுறதா வேண்டியிருந்தாங்க. பிறந்த நாள் அன்றைக்கே காவடி எடுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதுதாங்க முருகனோட மகிமைங்கிறது. அடுத்து அங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம முத்தாரம்மனை பார்க்குறதுக்கு வந்துட்டோம். முத்தாரம்மனில் அம்மாவும் சரி ஐயாவும் சரி ரெண்டு சாமியும் அப்படி சூப்பராக சாமி பார்த்துட்டு வந்தாங்க. முத்தாரம்மன் நீங்கள் போகிறதா இருந்துச்சுன்னா 2 மணிக்கு முன்னாடி போயிருங்க. ஏன்னா 2 to 4 கோவில் அடைச்சிருவாங்க. அடுத்து நம்ம முத்தாரம்மனை பார்த்து முடிச்சுட்டு நெல்லையப்பரை பார்க்குறதுக்காக நம்ம கிளம்பிட்டோம். நெல்லையப்பர் வந்து பார்த்திங்கன்னா நெல்லையப்பர் அதே மாதிரி தாங்க 2 to 4 அடைச்சிருவாங்க. நாங்கள் 2 மணிக்கு முத்தாரம்மனை பார்த்து முடித்தோடனே கோயில் கடைசி சன்னதி நாங்கள் தான் பார்த்தோம். எங்களை பார்த்து முடிச்சோடனே சன்னதி அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து வந்து திருநெல்வேலி கிளம்பிட்டோம். திருநெல்வேலினாலே எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. தூத்துக்குடி திருநெல்வேலினா நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு திருநெல்வேலினா ரொம்ப பிடிக்கும். தூத்துக்குடினா தூத்துக்குடியோட ஒரு தம்பி மாதிரிங்க திருநெல்வேலி. திருநெல்வேலி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சினிமாலே காட்டுவாங்கள்ல, எடுத்தோடனே மாசான ஹீரோவுக்கு ஒரு சீன் இருக்கணுமா, நேராக கேமரா எடுத்துகிட்டு போய் வைக்கிற ஒரே ஊர் திருநெல்வேலி தாங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், நீங்கள் திருச்செந்தூர் மட்டும் போயிட்டு வராமல் அப்படியே சரௌண்டிங்ஸில் இருக்க ஒரு 2-3 கோயிலை எப்பயும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் விசேஷமாக, கொஞ்சம் ஜாலியாக, நல்ல ஒரு மெமரிபிளாக இருக்கும். அடுத்து நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்தாச்சு. நெல்லையப்பர் கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே பஸ் விட்டுருவாங்க. கோயில் வாசல் வரைக்கும் டூரிஸ்ட் பஸ் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் நேராக இறங்கி நடந்து போகிறோம். இந்த நெல்லையப்பரோட கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோபுரத்துலேருந்து நீங்கள் எங்கேயும் திரும்ப நேராக போனீங்கன்னா போகிற இடம், நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் இருக்க திருச்செந்தூர் முருகன் கோயில் தான். முருகன் கோயிலேருந்து நேராக வந்தீங்கன்னா நெல்லையப்பர் தான், எங்கேயும் திரும்பாமல். இது அங்கே இருக்க தூத்துக்குடியில் இருக்கையும் சரி, திருநெல்வேலியில் இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும். நேராக எங்கேயும் திரும்பாமல் ஒரே ரோடு தாங்க திருநெல்வேலிக்கு தூத்துக்குடி கோபுரத்துக்கும். நெல்லையப்பர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு திறந்துட்டாங்க. திறந்தோன்னு நம்ம உள்ளே வந்து போயிட்டு சாமி கும்பிட போயிட்டோம். நெல்லையப்பர் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலின்னு ஏன் இங்கே பேர் இருந்துச்சு திருநெல்வேலி நெல்லையப்பர் அப்படின்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை வந்து வேலி போட்டு காப்பாருங்க. அதனால தான் அவருக்கு வந்து திருநெல்வேலி நெல்லையப்பர்னு சொல்லி அவருக்கு வந்து பேர் வந்துச்சு. நம்ம வந்து நெல்லையப்பர் சாமி வந்து பார்த்துட்டு 4 மணி திறந்தாங்களா, 1 மணி நேரத்தில் சாமி கும்பிட்டு அடுத்தது என்ன, திருநெல்வேலியில் ஃபேமஸானது என்னது, திருநெல்வேலினாலே உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வரும். ஒன்று அருவா, இன்னொன்று அல்வா. அதாங்க நெல்லையப்பர் கோயிலுக்கு வாசல்லே இருக்குங்க இருட்டுக்கடை அல்வா.
அது எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், இதான் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலோட என்ட்ரன்ஸு. அப்படியே நீங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா வாசல்லையே இருக்குங்க இருட்டுக்கடை அல்வா. இருட்டுக்கடை அல்வா 5 மணிக்கு தான் திறப்பாங்க. 5 மணிக்கு திறக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே நிற்பாங்க 50 பேர் கடைக்கு வாங்குறதுக்கு. நம்ம அண்ணாச்சி தாங்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் தான் இருட்டுக்கடை அல்வா ஓனர். அவர் பாட்டு உட்காந்து காசு வாங்கி போட்டுட்ருக்காரு. அப்படி வியாபாரம். வெறும் அரை மணி நேரம் 1 மணி நேரம் தான் கடை திறப்பாங்க. பிச்சுக்கிட்டு ஓடுதுங்க. க்யூவில் நின்று வாங்க வேண்டிய நிலைமையாயிருச்சு. அல்வானா அல்வா தாங்க. திருநெல்வேலி அல்வாவுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா 380 ரூபா. அதெல்லாம் அங்கே பிரச்சனை இல்லைங்க. 380ஆவது 480ஆவது வாங்குறோன்னா வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிலோ வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பஸ்ஸில் சாப்பிட்றதுக்காக வாங்குச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாமா இருக்கார்ல, அவர் நமக்கும் மேலேங்க 35 கிலோ அல்வாங்க பாக்ஸில் வாங்கிட்டு கடை வைக்கிற மாதிரி தூக்கிட்டு போகிறாருங்க. நானே ஷாக் ஆகிட்டேங்க. எதுக்கு மாமா அப்படின்னு கேட்டேன், சுற்றி இருக்கவங்க எல்லோரும் கொடுக்கறதுக்காக வாங்கினாரு. நம்ம அந்த அளவுக்கு இல்லைங்க. நான் சும்மா ஒரு 2 கிலோ மட்டும் வாங்கிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. அப்படி ரிட்டன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட்டு அப்படியே ரிட்டன் பொறுமையாக வண்டி எடுத்துகிட்டு நம்ம பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பியாச்சு மோகனூருக்கு. ரிட்டன் அண்ணன்னு பார்த்திங்கன்னா மோகனூருக்கு அப்படியே வண்டியை விடுறாரு. அப்படியே அமைதியாக அப்படியே பொறுமையாக கிளம்பியாச்சுங்க. இதோட பிப்ரவரி மாதம் திருச்செந்தூர் பயணம் இதோட வந்து முடிஞ்சிருச்சு. சிறப்பாக முடிஞ்சிச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதமும் நம்ம திருச்செந்தூர் சஷ்டிக்கு போவோம். அந்த வீடியோ வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் ப்ளஸ் பழனி போகிறதா முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதமும் நம்ம திருச்செந்தூர் பழனி கண்டிப்பாக போகிறது வீடியோ வரும். Stay tune, bye.